ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்ட ஒரு சந்தேகம். அதாவது பெருமாளுக்கு நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். அந்த பிஸ்னஸ்லேருந்து ஒரு ஏழு சதவீதம் ப்ராஃபிட்டை மட்டும் வருஷா வருஷம் பெருமாளுக்கு கொடுத்தாச்சுன்னா அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக வளர்ச்சி அடையும், பெருசாக பிக்கப் ஆகும், பிஸ்னஸ் சூப்பராக போகும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. சில பேருடைய நம்பிக்கையும் அதுதான். அது உண்மையிலேயே வேலை செய்யுமா, அப்படி இருக்கா ஜோதிட சாஸ்திரத்தில் அப்படின்ற கேள்வி சில பேர் கேட்குறீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கணும். அதாவது பெருமாள் யார் அப்படின்னா, நம்ம ஜோசியத்தில் எல்லாத்தையுமே பிரிச்சுட்டோம், தெய்வத்துக்கு உட்பட கிரகங்களை கொடுத்துட்டோம். இப்போ பெருமாள்னா புதன், வியாபாரம்னா என்ன புதன். அதனால தான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் ஒரு பர்சன்ட்டை மட்டும் எடுத்து இவருக்கு பெருமாளுக்கு கொடுத்தாச்சுன்னா இந்த தொழில் பிக்கப் ஆகும். ஏன்னா வியாபாரத்துக்கு உண்டான தெய்வமே பெருமாள் தான். ஏன்னா புதன் தான் வியாபாரத்துக்கு உண்டான கிரகம். அதே புதனுடைய தெய்வம் எது அப்படின்னா பெருமாள் வந்துடும். ஸோ அதனால் இப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது. ரைட்டு, இது எல்லாருக்குமே வேலை செய்யுமா? அடுத்த கேள்வி. அதாவது எல்லாருக்குமே வேலை செஞ்சிச்சு அப்படின்னா எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணிட்டு பெரிய லெவலில் வந்துடலாமே. ஆனால் அப்படி கிடையாது. நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிற வேகத்தில் சில பேர் சீக்கிரமாகவே இழுத்து மூடிட்டு வராங்க. சில பேர் கொஞ்சம் போராடி அதுக்கப்புறமேட்டு இழுத்து மூடிட்டு வராங்க. அதில் ஆரம்பிக்கிற பத்து பேரில் ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் நிலையாக இருந்து அதில் சாதிக்கிறாங்க. அதுதான் விஷயம். ஸோ அப்போ எதனால் அப்படின்னா அது உங்கள் ஜாதக அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயம். அது மெயினான விஷயம். நீங்கள் முதல்ல தொழில் பண்ணோம் அப்படின்னா ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதா, தொழில் பண்ணக்கூடிய ஜாதகமா இல்லை வேலைக்கு போகக்கூடிய ஜாதகமா அப்படின்றது முக்கியமான விஷயம். அதை பார்த்தாகும். ஸோ அப்போ வந்து வேலைக்கு போகக்கூடிய ஜாதகம் அப்படின்னா நீங்கள் எந்த சாமிக்கு எவ்வளோ கொடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. அது முதல் விஷயம். ரைட்டு. இப்போ நம்ம வந்து தொழில் பண்ணுற ஜாதகம், நம்ம ஜாதகம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஜாதகம். ஸோ அப்போ வந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து தெய்வத்துக்கு வந்து இவ்வளோ பர்சன்ட் கொடுத்தாச்சுன்னா பிக்கப் ஆகுமா அப்படின்னா அடுத்த கேள்வி, தொழில் பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், அது மெயின். அதாவது எல்லா பணக்காரங்களும் எல்லா தொழிலையும் இருக்காங்க. ஒரே கோடீஸ்வரர் பல தொழில் பண்றாரு. சரியா? பண்ற எல்லா தொழிலுமே சக்சஸ்ஃபுல்லாக வருதா அப்படின்னா கிடையாது. அவர் வந்து ஒரு துணி கடை வச்சு நடத்துறாரு, பெருசா லாபம் வருது. அதே முதலாளி வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு, ஹோட்டல் பெருசா போக மாட்டேங்குது. ஏன்? ரெண்டுமே பண்ணக்கூடிய ஆளு ஒரே நபர் தான். ஆனா ஒரு தொழில் பிக்கப் ஆகுது, ஒரு தொழில் பிக்கப் ஆக மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு கிரகம் இருக்கு. நம்ம ஜாதகத்துல நம்மளுக்கு முதல்ல தொழில் பண்ற யோகம் இருக்குன்னா அதுக்கு என்ன கிரகம் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதற்குண்டான தொழிலை சூஸ் பண்ணால் மட்டும்தான் அதில் ஜெயிக்க முடியும். இப்போ அந்த ஒருத்தர் துணிக்கடை வச்சு நடத்தணும்னா அங்கே சுக்கிரன் வேணும். சுக்கிரன் இல்லாமல் துணிக்கடை வேலைக்கு ஆகாது. இப்போ ஒருத்தர் ஹோட்டல் வச்சு நடத்தணும் அப்படின்னா அங்கே சந்திரன் வேணும். சந்திரன் இல்லாமல் ஹோட்டலை வச்சு பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. ஒருத்தர் பட்டாசு தொழிற்சாலை வச்சு ஏதோ நடத்தணும் அப்படின்னா அங்கே செவ்வாய் வேணும். செவ்வாய் இல்லாமல் பட்டாசு வெடி இதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால் உங்கள் ஜாதக அடிப்படையில் என்ன கிரகம் வலுவாக இருக்கோ அதை சார்ந்த தொழில் எடுத்து பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது முக்கியமான விஷயம். ஸோ அப்போ வந்து இதில் இதையும் பார்க்கணும். ரைட்டு, இப்போ நமக்கு வந்து ஜாதகத்தில் ஒரு சுக்கிரன் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து துணிக்கடை வச்சா ஒரு லெவலுக்கு ஜெயிக்கலாம் அப்படின்னா அந்த துணிக்கடையில் வரக்கூடிய லாபத்தில் ஒரு ஏழு சதவீதம் எடுத்து பெருமாளுக்கு கொடுத்தா நல்ல வளர்ச்சி அடையுமா அப்படின்னா கண்டிப்பாக வளர்ச்சி அடையும். ரைட்டு, அப்போ அதை நான் கொடுக்குறேன், ஆனாலும் கடன் தாங்க அதிகமாகுது, தொழில் வளர்ச்சி அடைகிற மாதிரி தெரியல அப்படின்ற இன்னொரு கேள்வி வரும். அப்போ இப்போ இந்த ட நேரத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன மாதிரியான டயத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றது முக்கியம். இப்போ உங்களுக்கு ஒரு வேளை ஒரு ஆறாம் அதிபதியோட தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆறாம் அதிபதியோட தசை நடந்துட்டாலே கடனை கொடுத்துரும். ஒரு பெரிய தசை உங்களுக்கு இப்போ நடக்கிறது சுக்கிர தசை. ஆனால் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்துக்கு ஆறாம் அதிபதினு வச்சுக்கோங்களேன். இந்த சுக்கிர தசையில என்ன வருதோ இல்லையோ கடன் கண்டிப்பாக வரும். ஸோ அப்போ வந்து அந்த சுக்கிர தசை முடிகிற வரைக்கும் கடன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். இந்த விஷயங்கள்லாம் பார்த்து தான் ஒருத்தர் தொழில் பண்ணால் ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதா, முதல் விஷயம் அது. தொழில் பண்ணி ஜெயிக்க முடியும்னா எந்த தொழில், அது ரெண்டாவது விஷயம். சரி, மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது தொழில் பண்ணக்கூடிய கரெக்டான நேரமா அப்படின்றது பார்க்கும். இப்போ ஒரு வேளை எல்லாமே கரெக்டாக இருக்குது, இப்போ நடக்கிறது கேது தசை. கேது தசையில நான் இந்த தொழில் ஆரம்பித்து ஜெயிப்பேனா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. கேது வந்து கையில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு சும்மா விடுமே தவிர உங்களுக்கு தொழிலை கொடுத்து வளர்ச்சியெல்லாம் பெருசாக கொடுக்காது யாருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த தசா புத்திகளுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறும். ஸோ இது எல்லாத்துலேயுமே என்ன வருது அப்படின்னா ஜோசியம் தான் வருது. பெருமாள் எங்கே வர்றார் அப்படின்னா இது எல்லாமே சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பெருமாளுக்கு கொஞ்சம் நீங்கள் லாபத்தை கொடுத்தீங்கன்னா அது நல்ல வளர்ச்சி அடையும். ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிற இடத்துல ஒரு நூற்றம்பது ரூபா சம்பாதிக்கலாம். ஆனால் முதல்ல அந்த நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஜாதகம் இருக்கா அப்படின்றது பார்க்கணும். ஸோ அதற்குண்டான ஜாதகம் இருந்தால் மட்டும்தான் பெருமாளே சப்போர்ட் பண்ணுவார். நல்லா யோசிச்சு பாருங்க, பெருமாள் கோயிலில் தினமும் எந்நேரமும் கோயிலில் வந்து அர்ச்சகர் தான் இருக்கு. அந்த அர்ச்சகருக்கே பண்ணாத சப்போர்ட்டை உங்களுக்கு பண்ணிட போறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ பெருமாளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்று தானே. நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போறீங்க, அந்த அர்ச்சகர் வாரம் ஃபுல்லாக கோயிலில் தான் இருக்கார். அப்போ வந்து அந்த அர்ச்சகர் தான் பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கும். ஆனால் அப்படி இருக்காரா? இல்லையே. கோயில் பக்கமே போனது இல்லைங்க, நான் எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு தடவை கோயில் போவாங்க அப்படின்னு வர ஒருத்தர். அவர்கிட்ட எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரம் கோடி சொத்து இருக்கு, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், வருஷம் ஆச்சுன்னா ஒரு ஆயிரம் கோடி லாபம் வருங்க அப்படின்னு அவங்க கதை சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து இங்கே பக்தி தெய்வம் எல்லாமே இருக்கட்டும், அது எல்லாத்தை விட நம்ம ஜாதகம் தான் எப்பயுமே வேலை செய்யும். நம்ம கோயில் போகிறோம் போகலை, இந்த சாமிக்கு இது கொடுக்குறோம் அது கொடுக்கல, அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஜாதகம் இப்போ எப்படி இருக்குது, ஜாதகம் சப்போர்ட் பண்ணியாச்சுன்னா மட்டும்தான் எதுவாக அந்த ப்ராக்டிகாலிட்டியை புரிஞ்சுக்கும். சரியா? Thank you friends.